வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் அருகே வீட்டின் ஃபேன் சுவிட்ச் பிளக் போடும்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்து தாத்தா பேரன் உயிரிழந்தனர். மகனை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்ட தாய் உயிர் தப்பினார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வயலூர் ஊராட்சி நடுப்பட்டியைச் சேர்ந்தவர் தேவராஜ் மகன் திருக்குமரன், வயது 15. இவர் பி. உடையப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் இன்று காலை தனது வீட்டில் உள்ள ஃபேன் பிளக்கை சுவிட்ச் போர்டில் சொருகி ஆன் செய்தபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதனை கண்ட அவரது தாத்தா சீனிவாசன் பேரன் திருக்குமரனை காப்பாற்ற முயன்றபோது அவர் மீதும் மின்சாரம் பாய்ந்தது. அப்போது வீட்டிற்கு வந்த திருக்குமரன் தாய் ரேவதி இருவரையும் காப்பாற்ற முயன்றபோது அவரையும் மின்சாரம் தாக்கியது. இதனை கண்ட திருக்குமரன் தந்தை வீட்டின் வெளியே மெயின் சுவிட்சை ஆஃப் செய்ததும் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் தாய் ரேவதி உயிர் தப்பினார். ஆனால் திருக்குமரன் மற்றும் அவரது தாத்தா சீனிவாசன் இருவரும் மயக்கமுற்ற நிலையிலேயே கிடந்துள்ளனர். இருவரையும் குளித்தலை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த போது அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் இருவரும் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த லாலாப்பேட்டை காவல்துறையினர் இருவரது உடலையும் கைப்பற்றி உடற்கூராய்வுக்கு குளித்தலை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை பிரேத கிடங்கில் வைத்துள்ளனர். மின்சாரம் தாக்கி தாத்தா பேரன் உயிரிழந்த சம்பவம் கரூரில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.